ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு தெய்வ நவகோள்கள் மற்றும் பஞ்சபூதங்கள் மானசீகமான குரு வழிகாட்டல்களில் தேடல்களை உண்மைகளும் ஜோதிடமும் விஞ்ஞானமும் பகுதியில் நாம் கடந்த பதிவுகளில் தொழில் பற்றியும் மற்றும் உபயராசிகள் மற்றும் தொழிலை பற்றி இந்நாள்தான் ஜோதிடர், இந்நாள் ஆசிரியர், வக்கீல் மற்றும் இவர்தான் சட்ட ஆலோசகர், இவர்தான் டைரக்டர் என்று பார்த்தோம். அந்த வகையில் நாம் கடந்த பதிவுகளில் பார்த்ததற்கு வித்தியாசமாக நாம் உபய லக்கணமும் உபய ராசிகளில் நாம் கடந்த பதிவில் பார்க்கும் பொழுது உபயராசி மற்றும் உபய லக்கணங்களில் இருப்பவர்கள் ஜோதிட ஆர்வலர்களாகவும் அல்லது ஜோதிட ஜோதிடராகவும் தொழில் செய்யக்கூடியவராக இருப்பார்கள் என்ற ஒரு கூற்று நான் குறிப்பிட்டேன் சமீப காலங்களில். அந்த வகையில் பிரபல்யமான அல்லது மிகவும் என்னுடைய முன்னணியில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் எமது கூற்றுப்படி உபய லக்கணம் மற்றும் உபய ராசிகளில் தான் இருக்கிறார்கள் என்பது சமீபத்தில் நாம் அறிய வருகிறேன். இந்த வகையில் இவர்தான் ஜோதிடர். ஜோதிடராக இருப்பதும் ஜோதிடராக ஆர்வலராக இருப்பதும் ஜோதிட சம்பந்தமான புத்தகங்கள் எழுதி வெளியிடுதல் இதுபோல பல அவரவர்களுடைய ஜாதகங்களில் இருக்கக்கூடிய சிறப்புகள் பாவத்துவம் சுபத்துவம் அடிப்படையில் அவரவர்கள் ஜோதிடம் சொல்வதில் சில பேர் ஜோதிடம் புத்தகங்கள் எழுதுவதில் என கூறலாம். இந்த வகையில் நாம் சமீப இந்த முந்தைய பதிவில் ஜலராசிகளை பற்றி நான் பார்த்தோம். ஜலராசிகளில் அயல்நாட்டு யோகம் தொடர்பு, அதில் கடகம் சந்திரன், மகரம் சனி, மீனம் குரு மற்றும் உபய லக்கணம் ராசியை பற்றி நாம் குறிப்பிட்டிருந்தோம். அந்த வகையில் பிரபல்யமான ஜோதிடர்கள் வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் மற்றும் ஜோதிட பாடங்கள் நடத்தி வருவாய் மற்றும் புத்தகங்கள் எழுதுவதன் மூலமாக வருவாய், இந்த யோகங்கள் அயல்நாட்டு தொடர்பு யோகங்கள் இருப்பதை நாம் அறிய வருகிறேன். அந்த தகவலுக்காக தான் இந்த பதிவு. நாம் ஏற்கனவே ஜலராசி அயல்நாட்டு யோகம் பற்றி இதுக்கு முந்தைய பதிவுகள் நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த வகையில் சமீபத்தில் நாம் அறிய வந்தது. இந்த வகையில் ஜோதிடர் யாரெல்லாம், ஜோதிட ஆர்வலர்கள் யாரெல்லாம் ஜோதிடத்தை நுடைய தொழிலாக கொண்டுள்ளார்கள், யாரெல்லாம் ஜோதிட புத்தகங்கள் பதிப்பகங்கள் அல்லது எழுத்து மூலமாக புத்தகங்கள் வெளியிடுதல் என நாம் பார்க்க வருகிறோம். இந்த வகையில் இந்த எமது கூற்று எவ்வளவு தூரம் உண்மை என்பதை உங்களுக்கு எடுத்துக்காட்டவே இந்த பதிவு ஆகும். சமீபத்தில் பிரபல்யமான ஜோதிடர்கள் இந்த உடைய ஜாதகங்கள் எமக்கு காண வேண்டிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. அந்த வகையில் இந்த ஜலராசி ஜல லக்கணத்தில் இதை நாம் ஜோதிட ஆர்வலர்களாகவோ ஜோதிடத்தில் புலமை பெற்றவர்களாகவோ அல்லது ஜோதிடர்களாகவோ அல்லது புத்தகங்கள் வெளியிடுபவர்களாகவோ அல்லது ஜோதிட தொழில் செய்பவர்களாகவும் இருப்பார்கள் என்று கூறியிருந்தேன். அந்த வகையில் தொழில் ஜோதிடருக்கான முதல் தர ஜோதிடர், இரண்டாம் தர ஜோதிடர் என ஒரு பதிவு ஏற்கனவே வெளியிட்டுள்ளேன். அந்த வகையில் அதுவும் நூற்றுக்கு நூறு உண்மை. எனவே எமது ஐம்பது ஆண்டு கால தேடல்களில் யாம் சமீபத்தைய ஆயிரம் பத்து பேரை கொன்றவன் அரை வைத்து என்கிற மாதிரி ஆயிரம் ஜாதகங்கள், உதாரண ஜாதகங்களை பார்த்தவர் முழு ஜோதிடராகி விடுகிறார். மற்றும் கேள்வி ஞானம், அனுபவ ஞானம் என பல வகைகள் உள்ளது. இதில் அனுபவ ஞானம் குருவுக்கு குருவாக இரு இருந்தவரையே நான் அணுகிய பொழுது அவரெல்லாம் எமக்கு நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை வழங்கவில்லை என்பது இந்த பதிவின் மூலமாக அவருடைய புத்தகங்கள் எழுதல் மற்றும் பத்து நாட்கள் வெளிநாடு, பத்து நாட்கள் ஜோசியம் பார்த்தல் என்று உடைய இந்த த ஜோதிட தொழிலில் மும்முரமாக இருக்கிற பலரில் இப்பொழுது வகுப்புகள் எடுப்பதன் மூலமாக இருபதாம் நூற்றாண்டில் ஆன்லைன் கல்வி, அதாவது கொரோனா காலத்திற்கு பிறகு யார் யாரெல்லாம் இந்த கல்வியில் ஆண்ட்ராய்டு மற்றும் தொழில்நுட்ப விஞ்ஞான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியார்களோ அவர்களெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் பாடங்கள் எடுப்பதும் மாணவர்களுக்கு பாடம் சொல்லித் தருவதும் வெகுவாக இருப்பது. இவர்கள் முழு நேரம் மற்றும் பகுதி நேரம் மற்றும் பொழுதுபோக்கு மற்றும் ஒரு அதாவது தான் ஒரு துறையில் அரசின் அல்லது அரசு சாராத தொழிலில் இருந்து கொண்டு இதையும் ஒரு துணை தொழிலாக எடுத்து செய்பவர்களும் அறிய வருகிறோம். எனவே ஜோதிட இவர்கள்தான் ஜோதிட ஆர்வலர்கள், இவர்தான் ஜோதிட புலமை பெற்றவர்கள், இவர்கள்தான் ஜோதிடத்தின் முன்னணி ஜோதிடர்கள் என கூறி இதில் நான் இங்கே குறிப்பிடுவது என்னவென்றால், எல்லா அனைவருமே ஜோதிடத்தில் ஆர்வலர்களாகவும் ஜோதிடம் ஜோதிடர்களாகவும் இருக்கலாம். ஆனால் யார் ஒருவருக்கு வாக்குஸ்தானத்தில் சனி, ராகு, கேது இருக்கிறதோ அவர்களுடைய வாக்கு பலிதம் ஜோதிடம் அனைவரும் கூறலாம். ஆனால் அவர் கூறுவது அப்படியே நடக்க வேண்டுமானால் முதலில் வாக்கு பலிதம் வேண்டும் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் அறிந்து கொள்ளுங்கள். எனவே யாராக இருக்கலாம், இரண்டாம் இட வாக்குஸ்தானம் அவர் ஜோதிடராக இருக்க வேண்டிய ஓட இல்லை, சிறு குழந்தையாக ஓட இருக்கலாம். அவர்கள் சொல்லுவது அப்படியே பலிக்கும். இதை நான் கடந்த பல ஆண்டுகளாக பிரபல்யங்கள் மூலமாக வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து அவருடைய சொல்லக்கூடிய சொல்வன்மை அப்படியே பலிக்கும். எனவே ஜோதிடர்களுக்கு ஜோதிடம் மூல நூல்களை சிறப்பாக தெரிந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. யாரொருவருக்கு வாக்குஸ்தானம் மிகவும் பலமாகும், அதாவது தற்கால ஜாம்பவான்கள் கூறும்படி சுகத்துவம், யாராருக்கெல்லாம் வாக்குஸ்தானம் அல்லது வாக்குஸ்தானாதிபதி சுகத்துவமாக அமைந்துள்ளார்களோ அவர்களுடைய வாக்குகள் அவ்வாறே பலிக்கும். இது வெகு முக்கியம் என்ற ஒரு குறிப்பிடவே இந்த பதிவு ஆகும். எனவே அனைவரும் ஜோதிடராக இருக்கலாம், அனைவரும் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம், அனைவரும் ஜோதிட ஆர்வலாக இருக்கலாம். எனவே புத்தகங்கள் எழுதலாம், வெளிநாடுகள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இருந்தாலும் நவீன விஞ்ஞான வார்த்தையில் பாடங்கள் நடத்தலாம். இருப்பினும் அனைவருமே மூல நூல்களில் குறிப்பிட்டவை பழைய மகரிஷிகள் விட்டு சென்றதையே காப்பி அடித்து அனைவருக்கும் போதனை செய்து கொண்டுள்ள வானவியல் விஞ்ஞானத்தில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இன்றைய சூழ்நிலையில் இருப்பது போல் ஜோதிடத்தில் யாரும் புதுமையாக எதையும் கண்டுபிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அது மிகவும் வருந்தத்தக்கது. இது ஜோதிடத்தின் வளர்ச்சியா என்ற ஒரு கேள்வி சிந்தனை விழிப்புணர்ச்சியுடன் எமது இந்த பதிவில் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே ஜோதிடத்தில் மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்களையே அரைத்த மாவையே பல வகைகளில் இவர்கள், அதாவது பொருள் கூறுதல், பாடல்களாக உள்ளதற்கு பொருள் எடுத்தல், பல நூற்றாண்டுகளாக அந்த பொருள் அந்த பாடல்களுக்கு விளக்க உரை விருத்தி உரை எழுதிய ஜாம்பவான்கள் பலர், அதை புத்தகங்களாக வெளியிட்டவர்கள் பலர். ஆக மொத்தம் மூலநூல் ஒன்று, அதை இருந்து ஜெராக்ஸ் காப்பி அடித்து அதே போல் தான் இந்த நாடி ஜோதிடம் ஏடுகளும், ஏடுகளினுடைய மூல ஏடுகள் பனை ஓடுகள் ஆதி காலத்தில் பனை ஓலைகளில் இருந்த பழைய காலத்து இதை பள்ளிக்கூடமாக சொல்லிக் கொடுத்து அந்த ஓ ஓலைகளை ஜெராக்ஸ் எடுப்பது, அப்படியே படி எடுப்பது, அதே போல் அந்த எழுத்துக்களை போல் எழுதி இன்று என்னுடைய பிரபஞ்சத்தில் அனைத்து இடத்திலும் இந்த ஓலைச்சுவடிகள் நாடி ஜோதிடம் என்ற வகையில் ஓலைச்சுவடிகள் பரவி பறந்து விரிந்து வருகிற என்ற உண்மையையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கூறுகிறேன். எனவே ஜோதிடராக இருப்பது மட்டும் சிறப்பல்ல, அந்த ஜோதிடருக்கு வாக்கு பலிதம் ஏற்படுவதற்கு அந்த வாக்குஸ்தானாதிபதி சுகத்துவமாக இருக்க வேண்டும். எனவே வாக்குஸ்தான அல்லது வாக்குஸ்தானாதிபதியினுடைய சிறப்பே சிறப்பு என்ற ஒரு வாதத்தினை உங்களுக்கு என்னுடைய மத்தியில் எடுத்து சொல்வதற்காகவே இந்த பதிவு ஆகும். அனைவரே யாரும் ஒரே மாதிரி ஜோதிடர்கள் கூற மாட்டார்கள். அவர் அவர்களுடைய சிந்தை அல்லது மூளை அல்லது மனம் கூறுவது போல் அவரவர்கள் கூறிக்கொண்டிருப்பார்கள். அனைவரும் கூறுவதும் அவரவர் ஒரே மாதிரி அனைவரும் கூற மாட்டார்கள். அவரவர்கள் கூறுவது பெற்ற தாய்க்கு கொலைகாரனாக இருந்தாலும் என்னுடைய மகன் வைரம் தங்கம் என போற்றுதல் போடி அவரவர்களுடைய குழந்தைகள் அவரவர்களுக்கு அவரவர்களுடைய நூல் அவரவருடைய பின்பற்றுதல் அவரவர்களுக்கு சிறப்பு என வாதிடுவதும் இதில் தலைக்கணம் மற்றும் பிரம்மரிஷி பிரம்மரிஷி பட்டம் கிடைக்க அவருடைய கீழ்ப்படியாமை அல்லது யாருக்கும் தலைவணங்காமையே என்ப வரலாறுகளும் நாம் அறிந்தது. நன்றி, வணக்கம். தொடரும். விழிப்புணர்ச்சிக்காக யாரையும் குறை கூற அல்ல. நன்றி, வணக்கம். தொடரும்.